கழகத்தின் இரத்த சொந்தங்களே, கொடுத்த வாக்கை நிறைவேற்றி மேடையில் அமர்ந்திருக்கும் பெருமதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய நம்மளுடைய பட்டுக்கோட்டை சட்டமன்ற உறுப்பினர் அன்பு அண்ணன் காமண்ணா அண்ணாதுரை BSc BL இவர் இரண்டாவது முறையாக பட்டுக்கோட்டை சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர். இளம் வயதிலிருந்து திராவிட முன்னேற்ற கழக சிந்தனையாலும் பெரியாரின் கொள்கையால் ஈர்ப்பட்டாலும் இவர்களுடைய முன்னேற்றம் அடிமட்ட தொண்டனாக இருந்து படிப்படியாக உயர்ந்து இன்று யாராலும் தவிர்க்க முடியாத சட்டமன்ற உறுப்பினராக சட்டமன்ற அலுவலகத்தில் குரல் கொடுக்கும் ஒரு சோழ சட்டமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய அன்பு அண்ணன் காவண்ணா அண்ணாதுரை BSc BL அவர்கள் நம்மளுடைய மக்களுக்கு, குறிப்பாக பெரியார் நினைவு சமத்துவபுர பொதுமக்களுக்கு கொடுத்த வாக்கை நிறைவேற்றிருக்கக்கூடிய அரசியல் தலைவர்களில் அன்பு அண்ணனும் ஒருவர். இதற்கு வழிகாட்டியாக இருந்த அன்பு ஐயா SR Ilango அவர்களுக்கும் அன்பு அண்ணன் புகழேந்தி அண்ணன் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் சமத்துவபுர பொதுமக்களும் சமத்துவபுர திராவிட முன்னேற்ற கழக இளைஞர் அணியினரும் கடமைப்பட்டிருக்கிறோம். உங்களை இன்று மட்டுமல்ல, இனி வரும் 1000 ஆண்டுகளானாலும் இந்த சமத்துவபுரத்தில் திராவிட முன்னேற்ற கழக தலைவர் சாலை தலைவன் கருணாநிதி ஐயா அவர்களால் உருவாக்கப்பட்ட சமத்துவபுர மக்கள் இன்னும் பல ஆயிரம் வருடங்கள் ஆனாலும் திராவிட முன்னேற்ற கழக சிந்தனையால் மட்டுமே வளர்க்கப்படுவார்கள். இவர்களுடைய எண்ணம் வேறு எந்த பக்கத்தும் செல்லாது என்பதை இந்த இடத்தில் உங்களிடம் வருங்கால திராவிட முன்னேற்ற கழக தொண்டனாக உங்களிடம் அறிக்கையிடுகிறேன். இதை வந்து எங்களுடைய அழைப்பை ஏற்று இங்கே வந்திருக்கக்கூடிய சமத்துவபுர பொதுமக்கள் அனைவரும், நம்மளுடைய திராவிட முன்னேற்ற கழகம் இல்லை என்றால் தமிழ்நாட்டின் 8 திக்கில் இருந்த மக்களை, கஷ்டப்பட்ட மக்களை இன்று முப்போகம் விளையக்கூடிய சோழ தேசத்தில் அமர வைத்திருக்கிறது திராவிட முன்னேற்ற கழகம். தமிழ்நாட்டின் தலை சிறந்த சமத்துவபுரமாக இயங்கிக் கொண்டிருக்கும் இந்த சமத்துவபுர பொதுமக்கள், அன்பு அண்ணன் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் அண்ணன் புகழேந்தி அவர்கள் கூறியது போல நன்றி மறப்பது நன்றன்று. அதே மாதிரி என் நன்றி ஒன்றார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை செய் நன்றி கொண்ட மகற்கு என்ற வள்ளுவனின் வாக்கிற்கிணங்க நமக்கு உதவி செய்தவரை நாம் ஒரு நாளும் மறக்க கூடாது. அந்த வகையில் இந்த நேரத்தில் நமக்கு உதவி செய்த அன்பு அண்ணன் பட்டுக்கோட்டை சட்டமன்ற உறுப்பினர் அவர்களுக்கும் அவர்களுடைய ஆணைக்கிணங்க இங்கு வருகை தந்திருக்கும் ஆணையர் அவர்களுக்கும் திராவிட முன்னேற்ற கழக உடன்பிறப்புகளுக்கும், இந்த விழாவின் முன்னிலை இருக்கும் அன்பு அண்ணன் ஒன்றிய செயலாளர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ஐயா பாலு அவர்களின் தவ புதல்வன் ராமநாதன் அண்ணன் அவர்களையும் இந்த நேரத்தில் நன்றி கூறி, அன்பு அண்ணன் நம்மளுடைய சட்டமன்ற உறுப்பினர் நம்மளுடைய மக்கள் முன்பாக பேச இருக்கிறார்.